This Tamil word, togai, is one of the few Tamil words that ended up in the Hebrew Bible.
Once every three years the fleet of ships of Tarshish used to come, bringing gold, silver, ivory, apes, and peacocks.
Those verses detail how luxury goods from across the world ended up in King Solomon's court. And the Hebrew word in this verse for peacock, tuki, plural tukiyim, comes from the Tamil word tokai, because three thousand years ago the lingua franca in the Indian Ocean trade was Old Tamil. The word togai further evolved into ancient Greek as the word taos, and taos has similar cognate words in Syriac, Aramaic, and Arabic. But the weird part comes when we get to the Romans, because the Latin word for peacock is pavo, and most Western European languages, including English, get their word for peafowl from this word. But it's a little ambiguous where it comes from. Latin pavo could come from the ancient Greek taos, but the Romans could have just made the word up. One theory goes that the word pavo is an onomatopoeia imitating the peacock cry, which sounds like. So the English words peacock, peahen, and peafowl might come from the Tamil word, but the original Hebrew word in the Bible most definitely does. And this is actually surprisingly important for Tamil studies, because even though the word tuki is an altered borrowing of a Tamil word in Hebrew, Solomon was king almost three thousand years ago, and that portion of the Hebrew Bible was written no later than twenty-five hundred years ago, which actually makes it one of the oldest written <laughs> attestations of Tamil, and just goes to show how far back Indian trade routes were integrated across the world.
அனைவருக்கும் வணக்கம். பள்ளியாண்டின் மூன்றாம் வாரத்தில் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நம் தமிழின் பெருமையும் சிறப்பையும் பறைசாற்றும் விதமான ஒரு காணொளி கிடைக்கப்பெற்றது. அதை உங்களிடம் பகிர்ந்துள்ளேன். மூவாயிரம் வருடங்களுக்கும் பழமையான ஹிப்ரு மொழியில நம்மளோட தாய்மொழி tamil மொழியோட தாக்கம் இருந்தது, அதோட சொற்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பதை ஆதாரப்பூர்வமாக அவர் விவரிக்கிறாரு. அதே ஆங்கில மொழி உருவாக்கத்திலும் tamil மொழியின் பங்கு இருந்திருக்கலாம் என்பதையும் சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு ஒரு சிறப்பான ஒரு கருத்து. நம் tamil அறிஞர்கள் சொல்வதையும் தாண்டி வேற்று மொழியினரும் அதை சொல்லும்போது அதோட உண்மைத்தன்மை இன்னும் அதிகரிக்கிறது. ரொம்ப மகிழ்வாக இருந்தது. அதனால் இதை உங்களிடம் பகிர்கிறேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஒரு பொதுவான ஒரு கருத்து, நம்ம ஆசிரியர்கள் எல்லாத்துக்கும், நம்ம குழந்தைகளுக்கு இயன்றவரை மிகை திருத்தங்கள் செய்யாதீங்க. நம்ம பள்ளி ஆரம்பத்த நாட்களிலிருந்து நம்ம முதல் தலைமை ஆசிரியர் திரு பிரபு அவர்கள் இதைத்தான் முக்கியமாக சொன்னார். நம்ம அதிக திருத்தம் மிகை திருத்தம் செய்யக்கூடாது குழந்தைகளை. ஏதாவது ஒரு தவறுகள், சின்ன தவறுகள் செய்தாலும் அதை சுட்டி காட்டுறதை தவிர்த்துட்டு அவங்களுக்கு நிறைய ஊக்கத்தை கொடுக்கணும், நிறைய உரையாட வைக்கணும். வகுப்பை வந்து நிறைய உரையாடல்கள் மூலியமாக கொண்டு போகணும். நம்ம மட்டுமே அவங்களுக்கு இதை சொல்லு அதை சொல்லு அப்படின்னு சொல்லாமல் அவங்களோட கருத்துக்களையும் திரும்பி கேட்டு அவங்களையும் வந்து நிறைய பாடங்கள் தாண்டி நிறைய பேச வைக்கணும். முக்கிய இதே வந்து அவங்க tamil நிறைய உரையாட வைக்கணும். அடுத்த முறை நம்ம வகுப்புக்கு அவங்க வரணும், tamil வகுப்புக்கு நான் வரணும் அப்படின்ற மாதிரி நம்ம செய்ய வைக்கணும். அவங்களுக்கு வந்து tamil மீது ஒரு ஆர்வத்தை கொண்டு வரணுங்கிறதா ஒரு முக்கிய எண்ணம். ஆர்வத்தை கொடுத்துட்டா அவங்களுக்கு கற்றுத்தர வேண்டிய வேலை எளிதாகும். ஏன்னா அவங்க ஆர்வமாக கற்றுக்குவாங்க. அதுதான் நோக்கம். அதனால் இயன்றவரை மிகை திருத்தத்தை தவிர்த்துருங்க. அதிகமாக அவங்கள திருத்த வேண்டாம். சில சில தவறுகளை மன்னித்து விடலாம். சரிங்களா? அதுதான் நான் சொல்லணும்னு நினச்சேன். சரிங்க, நம்ம வகுப்புக்கு செல்வோம். நன்றி, வணக்கம்.